இன்றைக்கான முதல் கேள்வி, கீழ்கண்டவற்றில் இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் இடம்பெறாத சொல் எது?
அனைவருக்கும் வணக்கம். 2025 Group 4 எக்ஸாமில் என்னுடைய மார்க் என்ன, என்னுடைய ரேங்க் என்னன்னு இதை பற்றி தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அதுக்கு ரெண்டு முக்கியமான காரணங்கள் இருந்தது. ஃபஸ்ட்டு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே இந்த Group 4 விட கொஞ்சம் உயர்ந்த பதவியில் தான் இருக்கேன். இந்த Group 4 exam கூட பார்த்தீங்கன்னா நான் பாஸ் பண்ணணும் அப்படின்ட்டு போயிட்டு எழுதலை. அதே மாதிரி ஒரு நல்ல மார்க் எடுக்கணும், இல்லைனா நல்ல ரேங்க் எடுக்கணும் அப்படின்லாம் போயிட்டு அட்டன் பண்ணல. இந்த Group 4 exam நான் அட்டன் பண்ணதுக்கு வேற ஒரு முக்கியமான காரணம் இருக்குது, அதை நான் பின்னாடி சொல்கிறேன். ஸோ அப்போ பாஸ் பண்ணணுன்னோ, ஒரு நல்ல மார்க் எடுக்கணுன்னோ, நல்ல ரேங்க் எடுக்கணுன்னோ இதை போயிட்டு நான் அட்டன் பண்ணல. அதனால் இதை ஏன் ஷேர் பண்ணிக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ரெண்டாவது முக்கியமான காரணம் என்னென்னா, இப்போ நம்ம நண்பர்களில் சில பேர், அதாவது உங்களில் சில பேருக்கு வந்து நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் வந்து வந்திருக்காது, ரைட்டுங்களா? ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு மன வருத்தத்தில் இருப்பீங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி ஒரு மன வருத்தத்தில் இருக்கும்போது நாம் வந்து நம்மளுடைய மார்க்கையோ ரேங்கையோ வந்து ஷேர் பண்ணிக்கிறது அவ்வளோ நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ இந்த ரெண்டு காரணங்களை யோசித்து தான் இதை வந்து நான் சொல்ல வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு முடிவு பண்ணியிருந்தேன். ஆனால் அடுத்து வேறு விதமாக யோசிக்கும்போது இதை நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன்னா இது மூலமாக ஒரு ரெண்டு நல்ல விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதே மாதிரி இது மூலமாக இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் உங்களுக்கு தெரியப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஃபஸ்ட்டு அந்த ரெண்டு நல்ல விஷயங்கள் என்ன அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இப்போ நான் இதை சொல்கிறது மூலமாக இப்போ வந்து நாம் வந்து அடுத்த Group 4 aim பண்ணி படிச்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அடுத்த Group 4க்கு ஒரு பேட்ச் ஸ்டார்ட் பண்ணி அதை நோக்கி நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம், அதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம், ரைட்டுங்களா? ஸோ அப்போது இப்போ நான் இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறது மூலமாக உங்களில் சில பேருக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதே மாதிரியே ஒரு நம்பிக்கை அதிகமாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதாவது உங்களுக்கு என் மேலே இருக்கிற நம்பிக்கை கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தோணுச்சு. ஸோ அப்படி உங்களுக்கு என் மேலே இருக்கிற நம்பிக்கை அதிகமானுச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா படிப்பீங்க. நான் சொல்கிற எதையும் வந்து அலட்சியப்படுத்தாமல் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து இன்னும் ஒரு உத்வேகத்தோடு படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால் இதை ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவெடுத்தேன். அதே மாதிரி இது மூலமாக இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறேன். அதை நான் பின்னாடி சொல்கிறேன். சரி, ஓகே. சரி, இப்போது என்னுடைய மார்க் என்ன அப்படின்னு நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். தமிழில் பார்த்தீங்கன்னா எனக்கு 127.5 மார்க் வந்திருக்கு. இதை நம்ம கொஷினாக கன்வெர்ட் பண்ணோன்னா 85 கொஷின் வரும், சரிங்களா?
இதுவே மொத்தமாக பார்த்தீங்கன்னா 228 மார்க் வந்திருக்கு. இதை நாம் கொஷினாக கன்வெர்ட் பண்ணோன்னா 152 கொஷின் வரும். அதே மாதிரி என்னுடைய ஓவரால் ரேங்க் பார்த்தீங்கன்னா 1957. அதே மாதிரியே கம்யூனல் ரேங்க் பார்த்தீங்கன்னா 686. சரிங்களா? சரி, ஓகே. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் ஒன்று வரும். சார், நீங்கள் வந்து எங்களை வந்து ஸ்டேட் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நம்ம பேட்சுக்கு கூட ஸ்டேட் ஃபஸ்ட் பேட்சுன்னு பேர் வச்சுருக்கீங்க. ஆனால் நீங்களே பார்த்தீங்கன்னா ஓவரால் ரேங்க் 1900க்கு மேலே எடுத்திருக்கீங்க. அப்போ உங்களால் எப்படி எங்களை வந்து ஸ்டேட் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்க வைக்க முடியும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், நியாயமான சந்தேகம். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் ஆல்ரெடி வந்து குரூப் 4ஐ விட கொஞ்சம் உயர்ந்த பதவியில் தான் இருக்கேன். இந்த எக்ஸாமுக்கு வந்து நான் தனியாக ப்ரிப்பரேஷன் எதுவும் பண்ணலை. சரிங்களா? இந்த குரூப் 4 எக்ஸாமுக்குன்னு நான் உட்காந்து வந்து தனியாக ப்ரிப்பரேஷன்லாம் எதுவும் பண்ணலை. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 2025 குரூப் 2A mains நடந்தது. சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த குரூப் 2A மெயின்ஸுக்கு தான் கடைசியாக நான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்ச், ஏப்ரல், மே, ஜூன், ஜூலையில் குரூப் 4 நடந்தது. ஸோ இந்த காலகட்டத்தில் நான் படிக்கலை. சரிங்களா? சுத்தமாக வந்து நான் புத்தகத்தை எடுக்கவே இல்லை. ஸோ அப்போ என்ன பண்ணேன்னா, இந்த எக்ஸாம் முடிச்சுட்டு அடுத்து ஸ்ட்ரைட்டாக வந்து நான் இந்த எக்ஸாம் போயிட்டு அட்டன் பண்ணேன். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த எக்ஸாம் நான் அட்டன் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, இப்போ இந்த வருஷம் இப்போ நடந்து முடிஞ்சது இல்லையா குரூப் 2, இப்போ இந்த செப்டம்பர் 28 எக்ஸாம் நடந்ததுன்னு நினைக்கிறேன். அந்த குரூப் 2 எக்ஸாமை நான் எய்ம் பண்ணி அப்போ எய்ம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சரிங்களா? இந்த குரூப் 2 எக்ஸாமுக்கு படிக்கணும் இந்த வருஷம், அதாவது 2025 நடக்க போகிற குரூப் 2 எக்ஸாமில் எப்படியாவது கிளியர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எய்ம் பண்ணி நான் இருந்தேன். ஆனால் உங்களுக்கே தெரியும், நமக்கு சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆகிருந்தது. குறிப்பாக தமிழில் வந்து ஒரு பெரிய சேஞ்ச் இருந்தது. ரைட்டுங்களா? இப்போது குரூப் 4ஓட சிலபஸும் குரூப் 2வோட ப்ரிலிம் சிலபஸும் ஒன்று தான். ரைட்டுங்களா? அப்போது இந்த குரூப் 2 எழுதுறதுக்கு முன்னாடி இந்த குரூப் 4 எழுதி பார்க்கலாம், இந்த தமிழ் கொஷின் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக இந்த குரூப் 4 எக்ஸாம் வந்து சும்மா அட்டன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு யோசிச்சு தான் இந்த எக்ஸாமுக்கு நான் அப்ளை பண்ணி போயிட்டு அட்டன் பண்ணேன். ஸோ இதை எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, இந்த எக்ஸாமுக்குன்னு நான் தனியாக வந்து ப்ரிப்பரேஷன் எதுவும் பண்ணலை, கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கலை, ஸோ ரிவிஷன் கூட பார்க்கல. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி எதுவுமே பண்ணாமல் பிப்ரவரியில் கடைசியாக படித்தேன். அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இந்த எக்ஸாம் அட்டன் பண்ணி இந்த ரேங்க் எடுத்திருக்கேன். ஸோ இது மூலமாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மூலமாக ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு கன்வே பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்காக தான் அதை சொல்கிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 4 மாதம் கிட்டத்தட்ட நான் படிக்கவே இல்லை.
ஆனால் அதுக்கப்புறம் ஒரு நடக்கிற ஒரு எக்ஸாமில், அதாவது அந்த Group 4 எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எனக்கு ஒரு நல்ல மார்க், ஒரு நல்ல ரேங்க் வந்திருக்குன்னா அது காரணம் என்னென்னா நான் படிக்கிற அந்த மெத்தட், சரிங்களா? ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக தான் படிப்பேன். ஏன்னா நான் ஒரு ஸ்லோ லேர்னர் தான், பிலோ ஆவரேஜ் தான். சில பேர் மாதிரி படித்த உடனே அதை புரிஞ்சுக்கிறது அந்த மாதிரி அந்த தன்மையெல்லாம் எனக்கு கிடையாது. நான் வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணுன்னா எப்படியும் ஒரு 5 டைமாவது படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு என் ஃப்ரெண்டு இருக்கான், அவன் பேர் வேணாம், என் ஃப்ரெண்டு இருக்கான், அவனும் இப்போ வேலையில் தான் இருக்கான், சரிங்களா? அவன் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை படித்தானா உடனே புரிஞ்சுப்பான். ஆனால் எனக்கு அதே விஷயத்தை 5 டைம் படித்தா தான் புரியும். ஸோ அந்தளவுக்கு ஒரு ஸ்லோ லேர்னர் நான். ஸோ அப்படி இருக்கிற நான் ஒரு 4 மாதம் கேப் இருந்தாலும் அடுத்து நடக்கிற எக்ஸாமில் ஓரளவுக்கு ஒரு நல்ல ரேங்க் வாங்குறேன்னா அதுக்கு காரணம் என்னென்னா, நான் படிக்கும்போது முடிஞ்ச வரைக்கும் வந்து பொறுமையாக படித்து அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க ட்ரை பண்ணுவேன். ரொம்ப ஸ்பீடாக படித்து முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி படிக்க மாட்டேன். படிக்கும்போது பொறுமையாக தான் படிப்பேன். பட் எவ்வளோ பொறுமையாக படித்தாலும் அது வந்து உடனே மறக்காத அளவுக்கு படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பேன். ஏன்னா நம்ம படிக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்கும். அப்போ நம்ம படிக்க படிக்க மறந்துக்கிட்டே போனோம்னு வச்சுங்களேன், அது வேஸ்ட்டாக போயிடும். அதனால் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டாலும் மறக்காத அளவுக்கு, உடனே மறக்காத அளவுக்கு படிக்கணும் அப்படிங்கிறத தான் நான் ஃபாலோ பண்ணுறது. ஸோ அப்படி நான் படித்ததுனால தான் ஒரு 4 மாதம் நான் புத்தகத்தையே தொடங்கினா கூட இந்த எக்ஸாமில் இந்த அளவுக்கு ஒரு நல்ல ரேங்க் வாங்க முடிஞ்சிருக்கு. ஒருவேளை இந்த 4 மாதமும் நான் படிச்சிருந்தேன்னு வச்சுங்களேன், இந்த 4 மாதமும் நான் படித்து இதுக்கு வந்து கரண்ட் அஃபேர்ஸ்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிவிஷனும் பார்த்துருந்தேன்னா ஸ்டேட் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்க முடியலனா கூட கண்டிப்பாக ஒரு டாப் 100க்குள்ளே நான் வந்திருக்க வாய்ப்பு இருந்திருக்கும். ஸோ இது வந்து நான் சொல்கிறது உங்களுக்கு கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்கிற மாதிரி கூட இருக்கும். பட் கண்டிப்பாக வந்து நான் கரண்ட் அஃபேர்ஸை கொஞ்சம் பார்த்துட்டு ஓரளவுக்கு ரிவிஷன் பார்த்துருந்தா கூட இந்த டாப் 100க்குள்ளே நான் வந்திருப்பேன். இப்போ இதுலேயே கூட பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ நான் 152 கொஷின் சொன்னேன் இல்லையா, இதுவே பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக 154 கொஷின் வந்து கரெக்டு. ஆனால் நான் எக்ஸாம் எழுதும்போது ஒரு தப்பு பண்ணேன், 2 கொஷினுக்கு வந்து மாற்றி ஷேர் பண்ணிட்டேன். அதாவது மாற்றி ஷேர் பண்ணுறதுனா உங்களுக்கு இப்படி 4 கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா ஏபிசிடின்ட்டு. ஒரு கொஷினுக்கு என்ன பண்ணிட்டேன்னா சிக்கு பதிலாக பியில் ஷேர் பண்ணிட்டேன், இன்னொரு கொஷினுக்கு சிக்கு பதிலாக டியில் ஷேர் பண்ணிட்டேன். ஸோ இப்போ இந்த 2 கொஷின் கொஞ்சம் எனக்கு கிடச்சிருந்தா கூட இந்த 152ங்கிறது அந்த 2 சேர்ந்து 154ஆக மாறி இருக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 1000 ரேங்க் வந்து முன்னாடி போயிருப்பேன். ஸோ இந்த மாதிரி எக்ஸாம் எழுதும் போதும் சில தவறுகள் பண்ணிட்டேன். ஸோ இதெல்லாம் தவிர்த்துக்கிட்டு இந்த கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சுட்டு கொஞ்சம் ரிவிஷன் பார்த்துருந்தா டாப் 100 ரேங்க்குள்ளே நான் வரத்துக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். ஸோ இப்போ இதெல்லாம் நான் எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சில பேருக்கு, சரிங்களா, நான் எல்லாரையும் சொல்ல, சில பேருக்கு வந்து என் மேலே வந்து ஒரு சந்தேகம் கூட இருக்கும். கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம ரொம்ப ஸ்லோவாக போய்கிட்டு இருக்கோம், இவங்களை நம்பி நம்ம படிக்கலாமா, இவங்களை நம்பலாமா, இவங்க நம்மளை வந்து சரியான பாதையில் தான் கூட்டு போய்கிட்டு இருக்காங்களா அப்படின்ட்டுலாம் கண்டிப்பாக சந்தேகங்கள் இருக்கும். அந்த மாதிரியான சந்தேகம் உங்களுக்குள்ளே வந்துடுச்சுன்னா நீங்கள் ஒழுங்காக படிக்க மாட்டீங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி சந்தேகம் எதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து கன்சிஸ்டண்ட்டாக படிக்கணும். ஸோ கன்சிஸ்டண்ட்டாக படித்தா தான் நம்ம பாஸ் பண்ணுறது ஈஸி. ஸோ அதனால் நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக படிக்கணும், ஒரு நம்பிக்கையோடு கன்சிஸ்டண்ட்டாக படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ என்னுடைய ரேங்க்கெல்லாம் வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ வேறு என்ன சொல்கிறது, முக்கியமான காரணம் இதுதான். இது மூலமாக உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை அதிகப்படுத்தணும். ப்ளஸ் உங்களில் சில பேருக்கு வந்து இது ஒரு மோட்டிவேஷனாக கூட இருக்கும். ஸோ இந்த ரெண்டு காரணத்துக்காக தான் இதை வந்து நான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சேன். வேறு என்ன? ஸோ ஃபைனலாக நான் சொல்ல வர்றது என்னென்னா, இப்போ இது வந்து ஒரு பெரிய மார்க்கோ இல்லை இது வந்து ஒரு பெரிய ரேங்கோலாம் கிடையாது, அது எனக்கே தெரியும். ஆனால் இதை முக்கியமாக நான் அதை சொல்கிறதுக்கு காரணம், நாம் ஃபஸ்ட் டைம் படிக்கும்போதே கொஞ்சம் நல்லா படிச்சிட்டோன்னா ஒரு பெரிய கேப் விட்டுருந்தா கூட நம்மளால் போயிட்டு எக்ஸாம் நல்லா எழுத முடியும், ஓரளவுக்கு நல்ல மார்க் வாங்க முடியும், சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் படிக்கும்போது கொஞ்சம் நல்லா படிங்க. ஸ்பீடாக படித்து சிலபஸை குயிக்காக முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் எய்ம் பண்ணி படிக்காதீங்க. ஒரு வாட்டி படித்தாலும் அதுக்கு நீங்கள் எவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டாலும் உடனடியாக அது மறக்காத அளவுக்கு படிங்க. ஸோ அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எப்படி இருந்தாலும் மறந்துடும், அதை நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. நம்ம படிக்கிறது எப்படி இருந்தாலும் மறக்க தான் செய்யும். ஆனால் உடனடியாக மறந்து போகிற மாதிரி படிக்காதீங்க, சரிங்களா? கொஞ்ச நாளாவது நம்ம ஞாபகத்தில் அது இருக்கிற மாதிரி நம்ம படிச்சுக்கிறது தான் நல்லது. ஸோ இதை வந்து உங்ககிட்ட தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ நான் இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். ஸோ நிச்சயமாக வந்து இனிமேல் ஒரு முழு நம்பிக்கையோடு நீங்கள் படிப்பீங்க, நான் சொல்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணி முழு நம்பிக்கையோடு படிப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோவை முடிச்சுப்போம். நன்றி.
இன்றைக்கான ரெண்டாவது கேள்வி, இந்தியாவை பொறுத்தவரை மாநில அரசின் நிர்வாக ரீதியான தலைவரான ஆளுநர் மத்திய அரசால் நியமிக்கப்படுவது நடைமுறையில் உள்ளது. இம்முறை கீழ்கண்ட எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது?
முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். நாளைக்கு வந்து நம்மக்கிட்ட இருந்து எந்த வீடியோவும் இருக்காது. ஏன்னா நாளைக்கு ஃபுல்லாக நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, வாட்ஸ்அப்பில் வந்து எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ நான் சில பேருக்கு ரிப்ளை பண்ணி ரொம்ப நாள் ஆகுது. ஸோ அந்த மாதிரி கேப் விட்டோன்னா அவங்களுக்கு படிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னடா நம்ம ஆன்சர் அனுப்பி 4 நாள் ஆகுது, இன்னும் ரிப்ளையே வரலையே அப்படின்ட்டு அடுத்த வீடியோ கூட அவங்க பார்க்காம விட்டுருவாங்க. ஸோ அதனால் வந்து நாளைக்கு ஃபுல்லாக வந்து முடிஞ்ச வரைக்கும் வாட்ஸ்அப்பில் ரிப்ளை கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதனால் நாளைக்கு வந்து நம்மக்கிட்டேருந்து எந்த வீடியோவும் இருக்காது. நாளன்னைக்கு வழக்கம் போல் வீடியோஸ் வந்துடும். நன்றி.
இன்றைக்கான கடைசி கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் என்று பெருமையுடன் அழைக்கப்படுவது எது?